Savukku Shankar மீது பெண்டிங்ல இருந்த ஒரு கேஸ் ஆல்ரெடி அது முடிஞ்சிருச்சு. ஆனா முடிந்த ஒரு வழக்கை நாங்க திரும்பவும் அப்பீலுக்கு நாங்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சிபிசிஐடி காவல்துறையினர் ஒரு பெட்டிஷனும் ஒன்று ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. இவர் பேசியது ஒரே ஒரு வீடியோவுக்கு தான். அந்த ஒரு வீடியோவுக்கு நாலு இடங்கள்ல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க அப்படின்றதுக்காக நாலு பனிஷ்மெண்ட் வருமா அப்படின்னா சரி. இப்ப இந்த குண்டாசை வந்து உடைக்கிறது வந்து யாருக்கு பவர் இருக்கு அப்படின்னா இதற்கு ரெண்டு இடம் உண்டு. ஒண்ணு வந்து ஒருத்தர் பேட்டி கொடுத்தாரு அப்படின்றதுக்காக நீங்க கைது பண்றீங்க. ஆனா அவங்கள அப்படி பேசுற மாதிரி தூண்டுறாரு பாத்தீங்களா கேள்வி கேட்கிறவரு, அவரையும் தானே நீங்க கைது பண்ணணும். ஃபெலிக்ஸ் அவர்கள் ஒரு பாப்புலாரிட்டிக்காகவும் அந்த வீடியோ மூலியமாக வரக்கூடிய பணத்துக்காகவும் வந்து இந்த ஒரு காரியத்தை பண்ணியிருக்கிறாரு. எனவே சென்னை உயர் நீதிமன்றம். அனைவருக்கும் வணக்கம். ஐம்பத்தி ஐந்து நாட்களுக்கும் மேலாக Savukku Shankar அவர்கள் சிறையில் இருக்கிறார். இது மட்டும் இல்லாம சிபிசிஐடி காவல்துறையினர் சென்னை ஹைகோர்ட்ல வந்து ஒரு பெட்டிஷன் ஒன்று ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது Savukku Shankar மீது பெண்டிங்ல இருந்த ஒரு கேஸ் ஆல்ரெடி அது முடிஞ்சிருச்சு. ஆனா முடிந்த ஒரு வழக்கை நாங்க திரும்பவும் அப்பீலுக்கு நாங்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சிபிசிஐடி காவல்துறையினர் ஒரு பெட்டிஷனும் ஒன்று ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையாகவே Savukku Shankar அவர்கள் பழிவாங்கப்படுகிறாரா? கிட்டத்தட்ட இந்த ஐம்பத்தஞ்சு நாட்கள் வந்து அவருக்கு என்ன நடந்தது, அவர் மேல என்னென்ன வழக்குகள், எத்தனை வழக்குகள், எந்தெந்த நாள் அன்னைக்கு என்னென்ன வழக்குகள் போட்டிருக்காங்க, எல்லாமே இந்த ஒரு வீடியோல நம்ம பார்ப்போம். ஆரம்பத்திலே நான் சொல்லியிருந்தேன், ஐம்பத்தஞ்சு நாட்களுக்கும் மேலாக Savukku Shankar அவர்கள் சிறையில் இருக்கிறார். சவுக்கு சங்கரும் இருக்கிறார், ஃபெலிக்ஸும் இருக்கிறார். முதல் வழக்கு மே நாலாம் தேதி தேனியில Savukku Shankar அவர்களை காவல்துறையினர் கைது பண்றாங்க விடியற் காலையில. என்ன அந்த ஒரு வழக்கு அப்படின்னா, பெண் காவலர்களை வந்து இழிவா பேசிட்டாரு அப்படின்ற ஒரு வழக்கு. இந்த இழிவா பேசியது எந்த ஒரு காணொலியில அப்படின்னா, red pix அப்படின்ற ஒரு சேனல்ல வந்து ஃபெலிக்ஸ் அவர்கள் இன்டர்வியூ எடுத்திருந்தாரு. அந்த நேர்காணல்ல பேசினாரு. அந்த ஒரு ஒரு வீடியோக்காக அவர் கோயம்புத்தூர் சிசிபி காவல்துறையினர் வந்து இவரை கைது பண்றாங்க. பிறகு இவரை கைது பண்ணிட்டு கூட்டிட்டு போற வழியிலேயே பாத்தீங்கன்னா இவர் அரெஸ்ட் பண்ணும் போது அங்க கஞ்சா வச்சுட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு தேனியில வந்து ஒரு கேஸ், கோயம்புத்தூர் சிசிபி கேஸ்ல இவர் மேல என்னென்ன செக்ஷன் போட்டாங்கன்னா, I P C section two ninety four B, five nought nine, three fifty three, T N prohibition of harassment of women act, அது மட்டும் இல்லாம ஐடி ஆக்ட், இந்த செக்ஷன் எல்லாமே Savukku Shankar மீது கோயம்புத்தூர் சிசிபி காவல்துறையினர் போட்டது. அடுத்து நான் சொன்ன பாத்தீங்களா, தேனியில வந்து கஞ்சா வச்சிருந்தாரு இவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து என்டிபிஎஸ் ஆக்ட் வந்துருது அதுல. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா மே ஏழாம் தேதி இதே கோயம்புத்தூர் காவல் நிலையத்துல சிசிபி போலீசார் ஆல்ரெடி ஒரு மேல போட்ட ஒரு எஃப்ஐஆர் சென்னை காவல்துறையினர் சென்னை சிசிபில இவங்க ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்றாங்க, இங்க ஒரு கம்ப்ளைண்ட் வாங்கி. பிறகு அப்படியே என்ன நடக்குது அப்படின்னா, அதே மே ஏழாம் தேதி சிஎம்டிஏ உடைய டாக்குமெண்ட்டை வந்து Savukku Shankar அவர்கள் ஆல்ரெடி பல இடங்கள்ல வந்து குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. டாக்குமெண்ட் என்கிட்ட இருக்குங்க, இதுதான் ஆதாரம், இவ்வளவு ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவரு நிறைய இடத்துல வந்து அந்த ஒரு டாக்குமெண்ட் வச்சு பேசிட்டு இருந்தாரு. இதை காவல்துறையினர் வந்து என்ன இதை ஒரு வழக்கா போட்டிருக்காங்கன்னா, சிஎம்டிஏ உடைய டாக்குமெண்ட்டை Savukku Shankar அவர்கள் ஃபோர்ஜரி பண்ணி அரசாங்கத்துக்கு கெட்ட பெயர் விளைவிக்கும்படி பொதுமக்களிடையே வந்து ஒரு அச்சுறுத்தலை வந்து ஏற்படுத்துறாரு இதை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு ஒரு வழக்கு அவர் மேல வந்து அதே மே ஏழாம் தேதி வந்து பதியப்படுகிறது. பிறகு மே எட்டாம் தேதி லைனா பாத்தீங்கன்னா மே நாலு, மே ஏழு, மே எட்டு. மே எட்டாம் தேதி என்ன வழக்கு அப்படின்னா, திருச்சி சைபர் கிரைம் காவல்துறையினர் முதல்ல ஒரு வழக்கு போட்டாங்க பாத்தீங்களா, கோயம்புத்தூர்ல இவர் வந்து பெண் காவலர்களை வந்து இழிவா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வழக்கை வச்சு சென்னையில ஒரு கேஸ் ஒண்ணு போடுறாங்க சென்னை சிசிபி காவல்துறையினர். இப்போ திருச்சி சைபர் கிரைம் காவல்துறையினர் எங்க பங்குக்கு நாங்களும் ஒரு கேஸ் போடுறோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு பெண் ஒருவர் காவல்துறையினர் ஒருத்தவங்க வந்து அங்க புகார் கொடுக்க அந்த புகாரின் அடிப்படையில திருச்சியிலையும் இவர் மேல வந்து ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க. அப்போ சவுக்கு சங்கர் மீது இது வரைக்கும் எத்தனை எஃப்ஐஆர் பதியப்பட்டிருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட ஏழு எஃப்ஐஆர் வந்து சவுக்கு சங்கர் மீது லைனா வந்து பதிவாயிடுச்சு. பலருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், ஏழு எஃப்ஐஆருக்குமே வந்து தனித்தனி தண்டனையா வந்து உயர் நீதிமன்றம் வந்து அவருக்கு கொடுக்குமா இன்கேஸ் இந்த கேஸ் வந்து கன்விக்ஷன் ஆகுது அப்படின்னா? அது நிச்சயம் கிடையாது. ஆர்டிகல் டுவெண்ட்டி வந்து என்ன சொல்லுது அப்படின்னா ஒரு அஃபென்ஸுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் தான். சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு அஃபென்ஸ் தான் பண்ணாரு. அந்த அஃபென்ஸ் என்ன அப்படின்னா red pix சேனல்ல உட்காந்து ஒரு இன்டர்வியூல பேசுறாரு, பெண் காவலர்களை வந்து இழிவா பேசிய ஒரு வழக்கு, அது ஒரு அஃபென்ஸ். அந்த ஒரு அஃபென்ஸுக்காக தான் கோயம்புத்தூர்ல ஒரு எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்றாங்க, சென்னையில ஒரு எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்றாங்க, திருச்சியில ஒரு எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்றாங்க. இது இல்லாம இன்னும் பல இடங்கள்ல கம்ப்ளைண்ட் வாங்கி வச்சுட்டு அதுக்கு எஃப்ஐஆர் போடாம இன்னும் வச்சிருக்காங்க. இதுல இன்னொரு கொடுமை என்ன அப்படின்னா, திருச்சி ரூரல்ல ஒரு எஃப்ஐஆர், அர்பன்ல ஒரு எஃப்ஐஆர், ரெண்டு எஃப்ஐஆர் வந்து திருச்சியிலேயே வந்து போட்டிருக்காங்க. அப்போ இவர் பேசியது ஒரே ஒரு வீடியோக்கு தான். அந்த ஒரு வீடியோவுக்கு நாலு இடங்கள்ல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க அப்படின்றதுக்காக நாலு பனிஷ்மெண்ட் வருமா அப்படின்னா நிச்சயம் கிடையாது. ஒரு குற்றத்திற்கு ஒரு பனிஷ்மெண்ட் தான். சரி, ஓகே, இது வரைக்கும் ஒரு ஏழு எஃப்ஐஆர் வந்துடுச்சு. இமீடியட்டா வந்து சென்னை காவல் ஆணையர் ரத்தோர் அவர்கள் வந்து இவர் மீது என்ன பண்றாருன்னா குண்டர் தடுப்பு சட்டத்துல சவுக்கு சங்கர் அவர்களை மே பன்னிரெண்டாம் தேதி வந்து கைது பண்றாங்க. குண்டர் தடுப்பு சட்டம் அப்படின்றது பொதுவா குண்டர்களை சமூகத்துல வந்து ஏதாவது ஒரு ஆன்டி சோசியல் எலிமெண்ட் பீப்புள் இவங்க மீது போடக்கூடியதுதான் வந்து இந்த ஒரு குண்டர் தடுப்பு சட்டம். இந்த ஒரு சட்டத்தின் அடிப்படையில சவுக்கு சங்கரை வந்து கைது பண்றாங்க. சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு ரவுடியா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அவர் ஒரு குண்டரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அப்படி இருக்கும்போது ஏன்டா பிரதீப் சவுக்கு சங்கர் மீது இந்த ஒரு குண்டர் தடுப்பு சட்டத்தை போடுறாங்க அப்படின்னா, சமூகத்துல வந்து எப்பவுமே வந்து இவங்களால ஒரு பதற்றம் ஏற்படுகிறது, சமூகத்துல வந்து ஒரு நிம்மதியே கிடையாது, இந்த மனுஷன் வெளில இருக்கிறதால, இந்த மனுஷன் உள்ள இருந்தாதான் இந்த சொசைட்டி நல்லா இருக்கு அப்படின்ற அடிப்படையில சவுக்கு சங்கர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்துல ஒரு கைது பண்றாங்க. மே பன்னிரெண்டாம் தேதி இந்த ஒரு கைது நடக்குது. சரி, சவுக்கு சங்கர் குண்டர் தடுப்பு சட்டத்துல போட்டனால இப்ப சவுக்கு சங்கர் பெயில் போட்டா அவருக்கு வெளில விடுவாங்களா அப்படின்னா நிச்சயம் வெளில விட மாட்டாங்க. இந்த குண்டாசை உடைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அவர் பெயில் போட முடியும். அதற்கு முன்னாடியே சவுக்கு சங்கர் அவர்களுக்கு இந்த ஏழு வழக்குகளிலும் பெயில் ஆனா கூட குண்டர் தடுப்பு சட்டம் இருப்பதால் இவர் சிறையில் தான் இருந்து ஆக வேண்டும். சரி, இப்ப இந்த குண்டாசை வந்து உடைக்கிறது வந்து யாருக்கு பவர் இருக்கு அப்படின்னா இதற்கு ரெண்டு இடம் உண்டு. ஒண்ணு வந்து சென்னை உயர் நீதிமன்றம், இன்னொரு இடம் அட்வைசரி போர்டு அப்படின்னு சொல்லிட்டு. அட்வைசரி போர்டு அப்படின்னா என்னதுன்னா, பொதுவா ஒருவர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்துல ஒருத்தங்களை கைது பண்ண பிறகு அந்த அட்வைசரி போர்டுல மூணு நபர்கள் இருப்பார்கள். அவங்க வந்து ரிட்டையர்டு ஹைகோர்ட் ஜட்ஜஸ், மேஜிஸ்ட்ரேட் இப்படின்ற ஆட்கள் அங்க இருப்பாங்க இந்த அட்வைசரி போர்டுல. இவங்க வந்து சம்பந்தப்பட்ட அந்த நபருடைய டேட்டாஸ் எடுத்து பார்ப்பாங்க. அவருடைய கிரைம் ரெக்கார்ட்ஸ், கிரைம் ஹிஸ்டரி, இதுக்கு முன்பு அவர் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் வந்து பண்ணியிருக்கிறார் எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டு அந்த அட்வைசரி போர்டு வந்து டிசைட் பண்ணா, இல்லைங்க நீங்க இவர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்துல இவரை நீங்க கைது பண்ணது தப்பு, இதை நீங்க பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி இந்த அட்வைசரி போர்டு சொன்னால் குண்டர் தடுப்பு சட்டம் ரத்து செய்யப்படும் சம்பந்தப்பட்ட அந்த ஒரு கைதி மேல. அப்படி இல்ல அப்படின்னா அடுத்த ஆப்ஷன் சென்னை உயர்நீதிமன்றம். இவங்க கிட்ட போயிட்டு இந்த மாதிரி பழிவாங்கும் நோக்கத்துடன் ஒரு குண்டாஸ் போட்டிருக்காங்க, இதை வந்து உயர்நீதிமன்றம் கருத்தில் கொண்டு இதை விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பெட்டிஷன் போட்டு அந்த பெட்டிஷனை நீதிபதி அவர்கள் விசாரணைக்கு எடுத்து அவங்க எல்லாத்தையும் அதை செக் பண்ணி, ஆமா பழி வாங்கும் நோக்கத்துடன் தான் போட்டிருக்கீங்க, நீங்க வந்து குண்டாசை ரத்து பண்ணுங்க அப்படின்னு அவங்க உத்தரவு போட்டா இந்த ஒரு குண்டர் தடுப்பு சட்டம் ரத்து செய்யப்படும். இப்போ இதுல பெரிய ஒரு டிஃபிகல்ட்டியே என்ன அப்படின்னா, சவுக்கு சங்கரை வந்து மே பன்னிரெண்டாம் தேதி குண்டர் தடுப்பு சட்டத்துல கைது பண்றாங்க. மே ஒன்னாம் தேதியில இருந்து மே முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் சென்னை உயர் நீதிமன்றம் வந்து சம்மர் வெக்கேஷன், கோடைகால விடுமுறை. அப்போ வந்து உயர் நீதிமன்றம் வந்து அந்த டைம்ல ஃபங்க்ஷன் ஆகாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்பெஷல் பெஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கும். வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் நடக்கும் அந்த ஸ்பெஷல் பெஞ்ச். இந்த ஸ்பெஷல் பெஞ்சில் சவுக்கு சங்கர் அவர்களின் தாயார் ஒரு ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷன் ஒன்னு ஃபைல் பண்றாங்க. அந்த பெட்டிஷன் வந்து அப்போ ஸ்பெஷல் பெஞ்சில் இரண்டு நீதிபதிகள் அமர்வுல இருந்தாங்க. யார் யார் அப்படின்னா ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களும் ஜஸ்டிஸ் பாலாஜி அவர்களும் இரண்டு நீதிபதிகளும் அமர்வில் இருந்தார்கள். அந்த பெஞ்சுக்கு வந்து இமிடியேட்டா சவுக்கு சங்கருடைய இந்த ஒரு பெட்டிஷனை விசாரணைக்கு எடுக்கிறாங்க. விசாரணைக்கு எடுத்த உடனே ஜி ஆர் சுவாமிநாதன் என்ன சொல்றாருன்னா, சவுக்கு சங்கர் மீது குண்டர் தடுப்பு சட்டம் போட்டப்பட்டது வந்து முழுக்க முழுக்க ஒரு பழிவாங்கும் நோக்கம், இதை போட்டிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் ஒரு கருத்தும், ஜஸ்டிஸ் பி பி பாலாஜி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, என்னதான் ஒருத்தர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்துல காவல்துறையினர் கைது பண்ணி இருந்தாலும் சம்பந்தப்பட்ட அந்த ஒரு கைதியின் தரப்புல இருந்து வழக்கறிஞர் ஒரு சில வாதங்களை முன் வந்து வைக்கிறாரு. இதுல காவல்துறைக்கும் வந்து போதுமான அவகாசம் கொடுக்கணும் அவங்களுடைய ரிப்ளை கவுண்டர் ரிப்ளை ஃபைல் பண்றதுக்கு. எனவே இந்த வழக்குல வந்து ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் ஒரு தீர்ப்பு கொடுத்ததாகவும் பி பி பாலாஜி அவர்கள் மாறுபட்ட ஒரு கருத்தை சொன்னதாகவும் மூணாவது அமர்வு நீதிபதிக்கு வந்து அப் தற்போது இருக்கக்கூடிய ஜஸ்டிஸ் சீஃப் ஜஸ்டிஸ் யார் அப்படின்னா P Mahadevan P Mahadevan chief justice அவர் வந்து என்ன பண்றாருன்னா மூணாவது அமர்வு நீதிபதிக்கு இந்த வழக்கை மாத்துறாங்க. மூணாவது அமர்வு நீதிபதி யார் அப்படின்னா ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் அவர்கள். ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் அவர்கள் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்து அவர் பார்க்கிறாரு. விசாரணைக்கு இவர் என்னைக்கு எடுக்கிறாருன்னா ஜூன் பன்னிரெண்டாம் தேதி இந்த வழக்கை ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் அவர்கள் விசாரணைக்கு எடுத்து என்ன சொல்றாருன்னா, சட்டத்தின் முன்பு அனைவரும் சமம், சவுக்கு சங்கரும் சமம், குப்புசாமியும் சமம், ராமசாமியும் சமம். எனவே சவுக்கு சங்கர் அவர்கள் சமூகத்துல வந்து ஒரு பொலிட்டிக்கல் கமெண்டேட்டரா இருக்கிறார் அப்படின்றதுக்காக அவருடைய வழக்கு அவசர அவசரமெல்லாம் எடுத்து விசாரிக்கலாம் முடியாது. குரோனாலஜிக்கல் ஆர்டர்னு ஒண்ணு இருக்கு. என்ன இந்த குரோனாலஜிக்கல் ஆர்டர்னா, இவருக்கு முன்பு குண்டர் தடுப்பு சட்டத்துல கைதாயிருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களா வந்து இதே மாதிரி சென்னை உயர் நீதிமன்றத்தில் பெட்டிஷன் போட்டிருப்பாங்க, என் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய குண்டர் தடுப்பு சட்டம் முழுக்க முழுக்க ஒரு பழிவாங்கும் நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு வர வரிசையில தான் Savukku Shankar வழக்கையும் நாங்க விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் அவர்கள் இந்த ஒரு வழக்கை எட்டு வாரத்துக்கு அப்புறம் நான் இங்க விசாரணைக்கு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எட்டு வாரம் டேட் வந்து தள்ளி போட்டாரு. இதுக்கு நடுவுல தான் வந்து சிபிசிஐடி காவல்துறையினர் வந்து வாண்டடா உள்ள வராங்க. என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டுல Savukku Shankar மீது சிபிசிஐடி காவல்துறையினர் ஒரு வழக்கு ஒண்ணு பதிவு பண்றாங்க. அந்த வழக்குக்கு தீர்ப்பு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து வருது. அப்போ சவுக்கு சங்கரை அந்த வழக்குல இருந்து விடுதலையே பண்ணிடுறாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி எட்டுல இவர் மீது போடப்பட்ட வழக்கு என்னன்றத ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா இவர் வந்து அப்போ விஜிலன்ஸ்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. விஜிலன்ஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய கம்ப்யூட்டரை வந்து Savukku Shankar அவர்கள் ஹேக் பண்ணி அதுல இருக்க டேட்டாஸை எடுத்து அரசு ஆவணத்தை வந்து ரகசியமா வெளியிட்டுட்டாரு. எனவே Savukku Shankar மீது வந்து நாங்க வழக்கு தொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு section sixty seven, seventy and seventy two of I T act இந்த மூணு இதுலயுமே வந்து Savukku Shankar மீது வழக்கு பதிவு செய்து Savukku Shankar வந்து கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. பிறகு Savukku Shankar அவர்கள் பெயிலாகி வெளில வந்துடுறாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சென்னை லோயர் கோர்ட்ல இந்த ஒரு வழக்கு விசாரணை அப்படின்றது வந்து நடந்துட்டு வந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் இந்த வழக்கு விசாரணை நடக்குது. கிட்டத்தட்ட எட்டு வருஷம். எட்டு வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழுல இதுக்கு என்ன தீர்ப்பு வருது அப்படின்னா Savukku Shankar மீது பதியப்பட்டிருக்க இந்த வழக்கு வந்து எந்த ஒரு ஆதாரமும் இல்லாத ஒரு அடிப்படையில படி பதியப்பட்டிருப்பதால் இந்த வழக்கை வந்து நாங்க ரத்து பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து Savukku Shankar அவர்கள் விடுதலையும் பண்ணிடுறாங்க. இப்போ இந்த வழக்குக்கு ஜூன் நாலாம் தேதி வந்து சென்னை உயர் நீதிமன்றத்துல இதே சிபிசிஐடி காவல்துறையினர் ஒரு அப்பீல் ஒண்ணு ஃபைல் பண்றாங்க. என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல Savukku Shankar அவர்களை விடுதலை பண்ணதை வந்து நீங்க சென்னை உயர் நீதிமன்றம் வந்து சரியான முறையில் எடுத்து விசாரிக்கணும். ஏன்னா Savukku Shankar அவர்களுக்கு இதுல தண்டனை கிடைப்பதற்கான ஆதாரங்கள் மிக மிக அதிகமாகவே எங்க கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிபிசிஐடி காவல்துறையினர் ஒரு பெட்டிஷனை ஃபைல் பண்றாங்க. அந்த பெட்டிஷனை ஜூன் பதிமூணாம் தேதி மெட்ராஸ் உயர் நீதிமன்றத்துல விசாரணைக்கு எடுத்துட்டு அதை என்ன பண்றாங்கன்னா Savukku Shankar தரப்பு வழக்கறிஞர்கள் ரிப்ளை ஃபைல் பண்றதுக்காக இரண்டு வாரம் அந்த ஒரு கேஸை வந்து தள்ளியும் போட்டிருக்காங்க. பிறகு என்ன ஆகுது அப்படின்னா Savukku Shankar அவர்கள் குண்டர் தடுப்பு சட்டத்துல அடைச்சது வந்து சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நான் சொன்ன பாத்தீங்களா ஒரு மூணு அமர்வுகள் இருக்கக்கூடிய மூணு பேர் இருக்கக்கூடிய ஒரு விசாரணை குழு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விசாரணை குழு வந்து சொல்லிடுறாங்க. இப்போ Savukku Shankar அவர்கள் நிச்சயம் ஒரு வருஷம் உள்ள இருந்துதான் ஆகணும், குண்டாஸ் போட்டிருக்கனால. என்னதான் இவர் மேல போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஏழு எஃப்ஐஆருக்கு இவருக்கு ஜாமீன் கிடைத்தாலும் அவர் மீது குண்டர் தடுப்பு சட்டம் போட்டிருக்கிறாங்க அப்படின்ற காரணத்துக்காக அவர் வந்து ஒரு வருஷம் அவர் உள்ளதான் இருந்தாகணும். சரி, சவுக்கு சங்கருக்கு இந்த நிலைமை, அவரை பேட்டி எடுத்த ஃபெலிக்ஸ்க்கு என்ன நிலைமை அப்படின்னா ஃபெலிக்ஸ் அவர்கள் மீதும் வந்து வழக்கு பதிவு பண்றாங்க. வழக்கு பதிவு பண்ண உடனே ஃபெலிக்ஸ் ஃபர்ஸ்ட் என்ன பண்றாருன்னா அப்ஸ்காண்ட் ஆகுறாரு. அப்ஸ்காண்ட் ஆன உடனே முன்ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்து போறாரு. சென்னை உயர்நீதிமன்றத்துல அப்போ நீதிபதி அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு கருத்தை ஒண்ணு சொன்னாரு. அது மிகவும் வந்து ஒரு பேசும் பொருளாகவே வந்து மாறுச்சு. என்ன அப்படின்னா, ஒருத்தர் பேட்டி கொடுத்தாரு அப்படின்றதுக்காக நீங்க கைது பண்றீங்க, ஆனா அவங்கள அப்படி பேசுற மாதிரி தூண்டுறாரு பாத்தீங்களா கேள்வி கேட்கிறவரு, அவரையும் தானே நீங்க கைது பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஆளுங்க திருச்சி போலீஸ் இங்க இருந்து உடனே கிளம்பி நேரா வந்து ஃபெலிக்ஸை தேடிட்டு டெல்லி போயிட்டு டெல்லியில ஃபெலிக்ஸ் அவர்களை கைது பண்ணிட்டு அங்கிருந்து கூட்டிட்டு வந்துடுறாங்க. கூட்டிட்டு வந்த பிறகு இங்க அவரை ரிமாண்ட் பண்ணிடுறாங்க. ரிமாண்ட் பண்ண பிறகு இப்போ சென்னை உயர் நீதிமன்றத்துல பெயில் பெட்டிஷன் அவரது வரும்போது அங்க விசாரணைக்கு எடுத்த நீதிபதி அவர்கள் ஒரு கேள்வியை வந்து முன் வச்சிருக்கிறாரு. ஃபெலிக்ஸ் அவர்கள் நினைச்சிருந்தா அந்த சேனலுடைய ஓனரும் அவர் தான், எடிட்டரும் அவர் தான், எல்லாமே அவர் தான். அவர் நினைச்சா அந்த ஒரு போர்ஷனை கட் பண்ணி எடுத்திருக்கலாம். சவுக்கு சங்கர் அவர்கள் பேசியது சரி அப்படின்றதுனாலதான ஃபெலிக்ஸ் வந்து அதை வச்சிருக்கிறாரு அதுல. அப்போ பெண் காவலர்களை இழிவா பேசினார் சவுக்கு சங்கர் அப்படின்றத ஃபெலிக்ஸ் ஏத்துக்கிறார் அப்போ. ஆனா ஃபெலிக்ஸ் நினைச்சா அதை கட் பண்ணி எடுத்திருக்கலாமே. அதையும் மீறி அந்த ஒரு வீடியோ பப்ளிஷ் ஆகுதுன்னா ஃபெலிக்ஸ் அவர்கள் ஒரு பாப்புலாரிட்டிக்காகவும் அந்த வீடியோ மூலியமாக வரக்கூடிய பணத்துக்காகவும் வந்து இந்த ஒரு காரியத்தை பண்ணியிருக்கிறாரு. எனவே சென்னை உயர் நீதிமன்றம் ஃபெலிக்ஸ்க்கு வந்து நாங்க பெயில் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பெயில் பெட்டிஷனை வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. இப்போ டிஸ்மிஸ் பண்ணனால ஃபெலிக்ஸ்க்கு வந்து இதுக்கப்புறம் பெயிலே கிடைக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா திரும்பவும் ஒரு அப்பீல் ஒன்னு ஃபைல் பண்ணலாம். ஒரு அப்பீல் கிடையாது, பல அப்பீல் இன்னும் இவங்க ஃபைல் பண்ணலாம் சென்னை உயர் நீதிமன்றத்துல. அதையும் மீறி சென்னை உயர் நீதிமன்றம் வந்து இவருக்கு பெயில் கொடுக்கல அப்படின்னா நிச்சயம் அடுத்த கட்டம் உச்ச நீதிமன்றம் சென்று அங்க பெயில் பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாகவே இருக்கு. இதை நிறைய சமூக ஆர்வலர்கள் வந்து இதை எப்படி சொல்றாங்க அப்படின்னா, சமூக ஆர்வலர்களும் ஊடகவியலாளர்களும் என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க நாங்க வந்து பேட்டி தான் வந்து எடுக்கிறோம், பேட்டி எடுத்து நாங்க பப்ளிஷ் பண்றோம், பேசினவங்க மேல நீங்க வந்து எஃப்ஐஆர் போடுறீங்க, கைது பண்றீங்க அப்படின்னா வந்து அது சரியான நடவடிக்கை. அவங்க வந்து அசிங்கமா பேசுறாங்க, தப்பா பேசுறாங்கன்னா நீங்க கைது பண்ணுங்க. நாங்க ஒரு ஒரு வீடியோக்கு முன்னாடியே நாங்க வந்து போட்டுடுறோம் பொறுப்பு, இந்த வீடியோவில் வரும் அனைத்து வாக்கியங்களும் வந்து சம்பந்தப்பட்ட அந்த நேர்காணல் கொடுத்தவர் தான் வந்து பேசினாரு, இதுல எந்த சட்ட சிக்கல் வந்தாலும் அவர் தான் சந்திக்கணும்னு சொல்லிட்டு நாங்க டிஸ்கிளைமரே போட்டுடுறோம். அதையும் மீறி நீங்க எங்க மேல எஃப்ஐஆர் போட்டு கைது பண்றது வந்து எந்த விதத்தில் வந்து இது நியாயம்? இது வந்து ஊடகத்துறையை வந்து அச்சுறுத்தும் செயலாக இந்த காவல்துறையினர் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது முழுக்க முழுக்க ஒரு தவறான செயல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஊடகவியலாளர்கள் இதுக்கு வந்து இப்போ கொடி தூக்கிட்டு சுத்திட்டு இருக்காங்க. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இதுதான் வந்து சவுக்கு சங்கர் வழக்குல இத்தனை நாட்களாக நடந்த விஷயங்கள். இதுக்கப்புறம் ஃபியூச்சர்ல ஏதாவது ஒரு சில அப்டேட் வருது அப்படின்னா அதையும் நான் வந்து உங்ககிட்ட என்னன்றதை சொல்றேன். நன்றி, வணக்கம்.